அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
LIC வழியாக நடந்து போவார். அப்படியே பார்த்துட்டு ஒரு நாளைக்கு இதோட பெரிய பில்டிங் கட்டணும்னு ஒரு கனவு.
அடா அடா அடா.
அதெல்லாம் நடக்குமா? இம்பாசிபிள்.
உங்களுக்கு நடிக்கணுங்கிற எண்ணம் இல்லை?
எனக்கு பயம்.
ஓஹோ, இல்லை ஆசை இருந்துச்சு.
இல்லை,
அதுவும் இல்லை. ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா அப்போ அந்த டைமில் வந்து டைரக்டர் சொன்னார், இந்த கேரக்டர் நீ சரியில்லை, ராஜேஷ்னு ஒருத்தர் இருக்கார், நான் அவரை வச்சு பண்ணி.
ம்.
நீங்கள் நான் ஸ்ரீதேவி 3 பேர் சேர்ந்து தேவியின் திருவிளையாடல்னு ஒரு படம் பண்ணோம்.
ஆமாம், தேவி திருவிளையாடல். ஆமாம்.
நான் உட்காந்துட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் ஸ்ரீதேவி இருக்கும், உங்கள் சீன் வரும், வரும்போது அப்படியே பார்க்கும், அப்படியே சிவாஜி மாதிரி இருக்கார்ல.
அடா அடா. இப்போ பார்த்தாலும் ஒரு எக்ஸைட் ஆக மாட்டேங்கிறீங்களே, ஏன்? ஒரு கண்ட்ரோல்டு எமோஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கு.
அது என்னுடைய லைஃப்பில் நடந்த சில சோகமான விஷயம், கஷ்டமான வாழ்க்கை.
இல்லை, அது எப்படி ஃப்ரோசன் ஆகும்?
ஃப்ரோசன் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா,
ஐயாவை பார்க்கலான்னு.
என்ன பார்க்கவா? பாருங்க, நல்லா பாருங்க. பாத்துட்டீங்களா? புறப்படுங்க.
ஐயா.
சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் பாக்ஸராக இருந்தேன்.
ஓஹோ, பாக்ஸிங்கா?
அப்போது சில்வர் ஜூப்ளி அலைகள் இல்லை, அதுக்கு எம்ஜிஆர் வர்றார், நீங்கள் வந்திருந்தீங்க நினைக்கிறேன்.
ஆமாம், வந்துருந்தேன்.
அப்போ அந்த ஃபங்க்ஷனில் சொல்கிறாரு, Thiagarajan நீங்கள் வந்து பாக்ஸர்னு எனக்கு தெரியும், ஆனால் இனிமேல் வந்து பாக்ஸிங் போகக்கூடாது, இது என்னுடைய வேண்டுகோள் இல்லை, கட்டளைன்னு.
அட்டலை.
அன்னைக்கு நிறுத்தினது தான் பாக்ஸிங்.
ஓஹோ,
உங்களை இன்றைக்கும் நான் சிவாஜியாக தான் பார்க்குறேன்.
அப்படியா?
நீங்கள் வந்து அவர் நடித்த படங்களை திரும்பியும் நீங்கள் ரீமேக் பண்ணி நீங்கள் நடிக்கணும்.
ஏன் அவரை பயோபிக்கே நான் என்ன வச்சு எடுக்கலாமே, செய்ய மாட்டேங்கிறாங்களே.
செஞ்சிருவோம், உடனே செஞ்சிருவோம்.
ஆ. இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம் சந்திக்க இருப்பது என்னுடைய பழைய காலத்து நண்பர், ஆக்டர், இயக்குனர், producer, art director, script writer, இன்னும் பிஸ்னஸ்மேன், பெரிய பெரிய சாதனைகள்லாம் புரிந்தவர். நிறைய பேருக்கு அவருடைய சாதனைகள், அவருடைய அருமை பெருமையெல்லாம் தெரியாது. அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நெருங்கி பழகுனா தானே தெரியும். இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய, நான் வந்து எல்லா நடிகர்கள், பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ் எல்லாருமே டாக்குமெண்ட் பண்ணணும்னு சொல்ல வேணாம். ஏன்னா டாக்குமெண்ட்ரி தான் ஹாலிவுட்லேயெல்லாம் 16 mmலேயே எடுத்து அந்த காலத்தில் வச்சாங்க. எல்லா நடிகர்களையும் முத முதல்ல நடித்த நடிகர்கள் இந்த எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம நாட்டில் என்னமோ அது இல்லவே இல்லை. சும்மா அதை சினிமாவாக பயோபிக் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த இன்டர்வியூ ஏறக்குறைய ஒரு டாக்குமெண்ட் ஆகும், டாக்குமெண்ட்ரி மாதிரி நான் விரும்புகிறேன். அவர் நடிகர் Thiagarajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ் சார். அதாவது ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டி பார்க்குறேன் நான். உங்களை முதல் முதல்ல பார்க்கும்போது ஒரு குட்டி சிவாஜியை பார்க்குற மாதிரி இருந்தது.
நீங்கள் தான் சொன்னீங்க.
உங்களுடைய கம்பீரமான அந்த வாக்கு, அந்த தண்டித்த ஒரு குரல், அதில் நீங்கள் பேசும்போது கணீருங்கிற மாதிரியான வார்த்தைகள், தமிழ் புலமை, இதெல்லாம் பார்த்து நான் வியந்து போயிருக்கேன்.
ஆ
இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம்.
ஆ பேசுவோம்.
உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இருந்தாலும் சில விஷயங்களை நான் சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு உண்டாக்கும்.
ஆமாம் ஆமாம்
இன்றைக்கி இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு அளித்ததுக்கும், உங்களை நீண்ட நாளைக்கு அப்புறம் நான் சந்திக்கிறதுக்கும், ரீசெண்டாக பிரசாந்த் வந்து உங்களுடைய ஒரு இன்டர்வியூ நீங்கள் 2 டாக்டர்ஸை பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், சந்திக்கிறோம். ஆமாம் ஆமாம். ஆ
அதை பற்றி பயங்கரமாக பேசுவார். 2 ஸ்கின் டாக்டரை பற்றி நீங்கள் அவ்வளோ நாலேஜபிள்.
அப்படியா? ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ தான் சொன்னேன், ராஜேஷ் சாருக்கு இதில் மட்டும் இல்லைப்பா, அவருடைய நாலேஜ் வந்து வேர்டு ஃபீல். அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிக்ஷனரின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ள ஒருத்தர்ன்றதை சொன்னேன். அவர் ரொம்ப ஹாப்பியானார்.
டைரக்டர் மகேந்திரன் தான் உங்களை முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணார். இது கன்னிமாரா ஹோட்டல், அதாவது ஃப்ளூட் சுதாகர், ஹேண்டில் மேனுவல் மகன் விஜி, இன்னும் ஒரு 3-4 பேர் ஞாபகம் இல்லை. அப்போல்லாம் வந்து ரூம் ரெண்ட்டு 500 ரூபா என்னமோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் எல்லாருக்கும், நீங்கள் குடித்து நான் பார்க்கல, பட் எல்லாருக்கும் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி வச்சிங்க. அந்த பார்ட்டி செலவே ஒரு 1500 ரூபா கூட போகாது. ஆனால் ரூம் பில் வந்து 3000 4000 செலவு பண்ணீங்க. அப்போ தான் இவர் சொன்னார், மகேந்திரன், ஐயோ இவர் தான் தியாகராஜன் பேர், இவர் வந்து ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், மேக்னெட்லாம் சொன்னார். அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் நான் முத முத நான் உங்களுக்கு பார்த்தேன். நீங்கள் என்ன குட்டி சிவாஜின்னு சொன்னீங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து எப்படி உங்களுக்கு வந்து இந்த நடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, எப்படி பிஸ்னஸ் மேன் ஆனீங்க? எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டிக்மா இருக்கணும், ஒரு ஆம்பிஷன் இருக்கணும், ஒரு சைல்டுஹுட் ட்ராஜடி, சைல்டுஹுட் ஸ்டிக்மா, இவைகளெல்லாம் இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய அளவில் வளர முடியும். அதுக்குரிய உங்கள்கிட்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஆங்கில புலமை இருக்குது. அது காரணம் டான் பாஸ்கோ ஸ்கூலில் உங்கள் அப்பா படிக்க வச்சுருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு ஆயுதம். ஆங்கிலம் என்பது ஒரு பெரிய ஆயுதம் அது. அதனால் எப்படி சினிமாவில் அதை தான் பிளாட் பாயிண்ட்மா சிட்ஃபீல்டு.
நீங்கள் ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதாவது நான் சின்ன வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டார்.
சின்ன வயசுனா உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு 14 இயர்ஸ் இருக்கும்.
14 இயர்ஸ்.
ஆமாம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து
என்ன ஆக்சிடென்ட்டுங்கிறது விபத்தா இல்லை நேச்சுரல் டெத்தா?
நேச்சுரல் டெத் தான். நேச்சுரல்.
ஓ சரி சரி.
ஒரு 4 சிஸ்டர்ஸு, 3 பிரதர்ஸ்.
ஓ சரி. நீங்கள் எத்தனாவது?
நான் ரெண்டாவது.
ரெண்டாவது. ஓ
இப்போது என்டையர் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி என் மேலே விழுந்தது.
ஓ,
வேறு வழி இல்லை, நான் ஏதாவது ஒர்க் பண்ணி ஆகணும்.
உங்களுக்கு மூத்தவங்க சிஸ்டரோ?
ஆமாம்.
சரி.
இப்போது நான் போய் முதல் முதல்ல பிஎன்சி மில்லில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி அப்ரெண்டிஸ் படிக்க போனேன்.
ம்.
ஆனால் அது வந்து காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 2, 2:30க்கு முடிஞ்சிடும்.
அதுக்கப்புறம் போய் நிறைய இடங்களில் ஒர்க்குக்கு போவேன். ஏன்னா அதனுடைய தேவை, இந்த குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை சேகரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அது ரொம்ப கஷ்டம், முடியல. அதுக்கப்புறம் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆகி பல பெரிய பெரிய கம்பெனிகளில்.
மெடிக்கல் ரெஃபரன்ஸ்னா உங்களுக்கு நாலேஜ் இருக்கா மெடிக்கலில்?
நாலேஜ் இல்லை, பட் வளர்த்துக்கிட்டேன்.
ஒன்லி இப்போ பேச்சு திறமை வளர்த்துக்கிட்டீங்க.
நாலேஜை வளர்த்துக்கிட்டேன். அனாட்டமி, பிசியாலஜி ஃப்ரீ டைமில் படிக்க ஆரம்பித்தேன். இன்ட்ரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு மெடிக்கல் கம்பெனியும் ஒரு 2 மாதம் ட்ரைனிங்க்கு பாம்பே அனுப்புவாங்க பெரிய கம்பெனிக்கு. அங்கே போகும்போது கிளாஸஸ் எடுப்பாங்க. இது என்ன மருந்து, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, இது எப்படி போய் டாக்டர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறதுன்ற ஒரு கிளாஸஸ் எடுப்பாங்க 2 மாதம். அதுக்கு நல்ல ஸ்டைஃபன் கிடைக்கும். அதனால் என்ன ஆச்சுன்னா, நிறைய ஊர் சுற்றி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ஒரு நல்ல கம்பெனியில் வேலையில் இருக்கும்போது அடுத்தது இன்னும் ஒரு பெரிய கம்பெனி போகணும்னு சொல்லி, ஏன்னா இது பாம்பே ஈர்ப்பு ஒன்று, அடுத்தது இன்னும் சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னு. நான் ஒர்க் பண்ண இடங்களெல்லாம் வந்து டாக்டர்ஸ் என்னை விரும்பி நான் சொல்கிறத கேட்டுன்னா, நான் போனதும் அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணிவிடுவேன். எனக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, என் மருந்துகளை எழுத ஆரம்பிப்பாங்க. இது எப்படி இந்த ஆள் போகிற கம்பெனிகளை மட்டும் இப்படி வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லி கம்பெனிகளை என்னை தேட ஆரம்பித்தாங்க. இது கொஞ்ச நாள் ஆனோன்னா தேவைகள் பத்தலை.
ஏன்னா பெருகிக்கிட்டே போவோமே.
இதனால் போது என்ன செய்யுதுன்னு யோசனை பண்ணால், அப்போ பாலிடார்னு ஒரு ரெக்கார்ட் கம்பெனி, அதுக்கு ரீஜனல் மேனேஜர் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதுக்கு ரீஜனல் மேனேஜர், அப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரீஜனல் மேனேஜர் கேட்டோன்னா நான் போனேன். போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகும்போது நார்மலாக ஒரு டிஷர்ட்டும் ஜீன்ஸோடு தான் போனேன். இல்லை வசதி இல்லை.
ம்
அப்போது அந்த இன்டர்வியூ பண்ணுறான் கபீர் கமாராயன்னு ஒருத்தன். அவன் வந்து ரொம்ப ஒரு ரெவல்யூஷனரி பர்சன் ஃப்ரம் கல்கட்டா. அவன் வந்து டாப் பொசிஷனில் வந்து இன்டர்வியூ பண்ணுறான். என்னை பார்க்குறான், எல்லோரும் டை பேண்ட்டோடு வந்திருக்கானுன்னு. எதுக்கு இன்டர்வியூக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வந்தேன்னு கேட்டான் ஃபஸ்ட்டு கேள்வி.
ம் ம்
நான் சொன்னேன், நீ என்ன செலக்ட் பண்ணுறது not for my dress, it is for my talent.
ம் ம்
அப்படியே கொஞ்சம் யோசித்தான்.
ம்
அதுக்கப்புறம் அப்படியே என்ன உனக்கு என்ன தெரியும்னா, எங்கள் மாமனார் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெரிய டைரக்டர், அதனால் எனக்கு ஈஸியாக வந்து இந்த ப்ரொஃபஷனை கொண்டு போக முடியும்.
ம்
என்னுடைய ஜாப் என்னன்னா, ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் அந்த ரெக்கார்டை வந்து இந்த கம்பெனிக்கு வாங்கி கொடுக்கணும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஜாபு. அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், நான் வந்து அப்போ ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் என்னென்னா, ஏற்கனவே ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா படங்களையுமே 10 வருஷம் 15 வருஷத்துக்கு வந்து சைன் பண்ணியிருக்காங்க. என்னால் போய் பிரேக் பண்ண முடியல.
ஆமாம்.
அப்போது எப்படி என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் போய் பார்ப்போம்.
ம்.
அவங்கக்கிட்ட சொல்லுவோம், உங்களுக்கு வந்து நான் இன்சென்டிவ் கொடுக்குறேன், வர இதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு வாங்கி தரேன் கம்பெனியிலேருந்துன்னு சொல்லி பேசி, அப்போது GK Venkatesh, we Kumar, இந்த மாதிரி பாப்புலரான ஒரு மியூசிக் டைரக்டர், அவங்கக்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லி அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அந்த கம்பெனிகள் ஆல்ரெடி போயிருக்கும். அப்போ தான் ராஜ்கண்ணா ஆஃபீஸு, உங்களை முதல் முதல்ல பார்த்தது ராஜ்கண்ணா ஆஃபீஸில்.
அப்படியா? என்ன பார்த்ததா? ஞாபகம் இல்லை எனக்கு.
அவரை அடிக்கடி பார்க்க வருவேன்.
சரிம்மா.
கேஆர்ஜியை பார்ப்பேன்.
ஆமாம், கேஆர்ஜி பக்கத்து இது சிகப்பு ரோஜாங்க நடிச்சிருக்கோம்.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ஆமாம்.
அப்படி இருந்து என்னால் பிரேக் த்ரூ பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாச்சு. அப்போது நாகிரெட்டியரை வந்து டெய்லி போய் பார்ப்பேன். என்ன நான் வந்து டெய்லி பார்க்குறத பார்த்து அவரும் ஒரே டென்ஷனாக, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அந்த தம்பிக்கு. ஒரு நாள் கூப்பிட்டாரு, நான் உனக்கு ஒரு படம் தரேன்னாரு.
ம்
ஜூலின்னு ஒரு படம், மலையாளத்தில் மிஸ்ஸி அம்மான்னு பெரிய பாப்புலர்.
ம் ஆமாம், தெரியும். லட்சுமி நடித்தாங்க.
அம்மா அந்த படத்தினுடைய மியூசிக் வந்து எனக்கு கொடுத்தாரு.
லட்சுமி.
ஏன்னா அது வந்து பண்ணுறது ஹிந்தி ப்ரொடக்ஷன்றனால எனக்கு கொடுத்தாரு.
ம்
அது நேஷ்னல் வைஸ் மிகப்பெரிய மியூசிக்கல் ஹிட் ஆகி கம்பெனியில் லெவலில் வேறு மாதிரி ஆகிப்போச்சு. இதை தொடர்ந்து பாலாஜி ஒரு ஹிந்தி படம் எடுக்கிறார். அவரும் இந்த மாதிரி டெய்லி நான் போய் பார்க்குறத பார்த்து துலன் சொல்லி ஒரு படம், இந்த ரெண்டு படமும் என்னை வேறு லெவலுக்கு கொண்டு போச்சு. என்னை ஃபர்தராக ஜெர்மனிக்கு அமிச்சாங்க. போகும்போது ஒரு பிஸ்னஸ் கான்டாக்ட் கிடச்சிது. அது யாருன்னா ஆப்பிரிக்காவுக்கு அவங்களுடைய நேஷ்னல் ட்ரெஸ் நைஜீரியாவில் இம்போர்ட் பண்ணுற ஒரு குரூப்.
ம்
நான் இந்த மாதிரி சென்னையிலேருந்து வரேன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும், அனுப்ப முடியுமா? ஓ, தாராளமாக பண்ணுறேன், எனக்கு எல்லாரையும் தெரியும்.
இல்லையா? ஆ.
அப்படி ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ்ஸு. நான் வந்து நம்பர் 1 எக்ஸ்போர்ட்டருன்னு ஆஃப்ரிக்கன் ட்ரெஸ், அவங்களுடைய நேஷ்னல் ட்ரெஸ் 76ல இருந்து.
எப்போ இருந்து, எந்த வருஷம்? 76ல இருந்து. ஓ, உங்கள் மாமனாருக்கும் நாகிரெட்டியும் பழக்கமா?
அவங்கெல்லாம் ஒரே குரூப் தானே.
ஒரே குரூப். ஆ ஆ.
ராமாநாயுடு, நாகிரெட்டி, என்டிஆர் இதெல்லாம் ஒரே குரூப் தானே.
ஆமாம்.
அவர் எல்லாரோடையும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ஆ ஆ. சரி சரி.
அப்போது நாகிரெட்டியார் வந்து என்னுடைய மாமனார்னு நான் சொல்லிக்கல.
ஆ.
நான் போய் ஒரு பாலிடாருடைய ரெப்ரசன்டேட்டிவாக போய் அவங்கக்கிட்ட பேசும்போது என்னுடைய அந்த விடாமுயற்சி அது ரொம்ப பிடிச்சது.
ம்
அது என்னை வேறு லெவலுக்கு கொண்டு போச்சு. நானும் தமிழ், கன்னடம், மலையாளம்னு சொல்லி நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய ஃபாதர் சேகர், அவரும் மலையாளத்தில் நிறையா படங்களை எனக்கு கொடுத்தாரு.
ம். ஆமாம், சேகர். ஆ ஆ.
அவருடைய படங்களுக்கெல்லாம் ராயல்ட்டிலாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்போது நான் சின்ன திலீப்பா சின்ன பையன், அப்போது சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு போகல.
ம் ஆமாம், சின்ன பையன். ம்.
அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்கு வந்து, அந்த மாதிரி கஷ்டப்பட்ட காலத்தில் எல்ஐசி வழியாக நடந்து போவார்.
சரி.
அப்படியே பார்த்துட்டு ஒரு நாளைக்கு இதோட பெரிய பில்டிங் கட்டணும்னு ஒரு கனவு, Childhood ambition.
ஆ. சைல்டுஹுட் ஆம்பிஷன். அடா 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 அடா.
அதெல்லாம் நடக்குமா?
ஆ ஆ ஆ.
இம்பாசிபிள். இந்த பிஸ்னஸ் என்னை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போச்சு. நான் வேர்ல்டு ஃபுல்லாக சுற்ற ஆரம்பித்தேன்
சரி சரி. ஓஹோ, வேர்ல்டு ஃபுல்லாக சுற்ற ஆரம்பிச்சது இதனால தான்.
இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தான்.
அடா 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 அடா. நான் சும்மா ஊர் சுற்றி இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
1-2 ஊராக இங்கேருந்து காலையில் கிளம்புனா பாம்பே போயிட்டு, பாம்பேலேருந்து லண்டன் போய் அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணி அங்கேருந்து ஆப்பிரிக்கா போவேன்.
ஆ சரி, ஆமாம், எல்லாமே. ம்.
அடுத்த ட்ரிப் போகும்போது மாதத்தில் எப்படியும் 2-3 ட்ரிப் ஆப்பிரிக்கா போய் ஆகணும்.
ஆமாம் ஆமாம், போயிடும்.
அடுத்த ட்ரிப் போகும்போது பாரிஸ் போவேன், ஆம்ஸ்டர்டாம் போவேன், இந்த மாதிரி ஜெர்மனி போவேன். ஒவ்வொரு கண்ட்ரியாக போய் எனக்கு இந்த ஊர் சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, நிறைய விஷயங்களை பார்க்குறதெல்லாம் எனக்கு ஆசை. அப்படி அந்த மாதிரி ஊர் சுற்றின நேரத்தில் தான் ஒரு வேறு லெவலான ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நிறைய லேண்ட்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருந்தேங்க. டி நகரில் இந்த லேண்ட் இருந்தது.
ஆமாம்.
இதில் இந்த 17 ஃப்ளோரில் இந்த டவரை கட்டணும் நம்ம, பிரசாந்த் கோல்ட் டவர்.
ஓ, அதான் எல்ஐசியை விட, அதாவது இல்லை, எல்ஐசி பில்டிங்கை பார்த்தீங்க, இந்த பில்டிங் கட்டினீங்க, பிஸ்னஸ் மேனாக ஆனீங்க.
அது 14 மாடி தானே. ஆமாம் ஆமாம்,
அந்த சினிமா எப்படி உங்களை ட்ரிகர் பண்ணுச்சு?
அதுதான் நான் அந்த பாலிடோர் ரெக்கார்டில் இருக்கும்போது எல்லா ப்ரொடியூசர்ஸை மீட் பண்ணுறது, ஆர்டிஸ்ட்டை பார்க்குறது, எல்லாரையும் பார்க்குறது. அப்படி இருக்கும்போது ஒரு எங்கள் மாமனாரை வச்சு நான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி மாத்து தப்பத மகான்னு கன்னடத்தில் ஒரு படம். ஏன்னா அவர் கன்னடத்தில் மிகப்பெரிய டைரக்டர், ஒரு 6 படம் நேஷ்னல் அவார்டு வாங்கின ஒரு டைரக்டர்.
ம்
அவரை வச்சு ஸ்டார்ட் பண்ணி அனந்தநாக் ஹீரோ, ரஜினிகாந்த் அதில் வில்லன்.
ம்
நான் சொல்கிறது 1977 ஆரம்பித்து 78 ரிலீஸ் ஆச்சு அந்த படம். அது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இங்கே வருவேன் போவேன், சிட்டியில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லுவார். அது சில படங்கள் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன்.
யார்? ராஜா அண்ணன். ம்.
ஆமாம், அப்போ நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன், நம்ம ஏன் டிஸ்ட்ரிபியூட்டே பண்ணோம், படம் ப்ரொடியூஸ் பண்ணா என்ன? நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தோம், ராஜாஸ் கம்பெனிஸ். நான், பாரதி ராஜா, இளையராஜா. அதில் வந்து பூட்டாத பூட்டுகள்னு மகேந்திரன் படம், அதை வந்து மதுரைக்கும் சிட்டிக்கும் ரைட்ஸு வாங்க சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
பாரதி ராஜா வந்து அதுலேருந்து கழட்டிக்கிட்டார், நான் இந்த கேமில் வரலன்னு. அப்புறம் நானே ரிலீஸ் பண்ணேன். அவர்கிட்ட சொன்னேன், படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூஷன் வேணாம் அப்படின்னு சொல்லி ராஜாஸ் கம்பெனிஸில் ஒரு இது ஆரம்பித்தோம்.
ம்.
அலைகள் உதிர்னு ஒரு படம்.
ஓ,
அது கதை டிஸ்கஷன் அப்படி போயிட்டு இருந்தது. அது ஹீரோ, ஆமாம், நான் ப்ரொடியூசர் இல்லை.
நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா கதை டிஸ்கஷனில்? ஓ, நீங்கள் ப்ரொடியூசர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை கதை சொல்லும்போது அது ஒவ்வொரு விஷயங்களும் கேட்குறது, பேசுறது, இதுக்கு என்ன பண்ணுறது. அப்போது பாரதி ராஜாவை கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு ஸ்கூலாக போவேன் ஹீரோ தேடிட்டு.
ம்
ஹீரோ வந்து 6 மாதம் தேடணும்.
ம் ம்
பெங்களூருக்கு கூப்பிட்டு போவேன், இங்கே டான் பாஸ்கோவுக்கு போவோம். டான் பாஸ்கோவில் ஒரு பையனை செலக்ட் பண்ணிட்டார், தீபக்னு ஒரு பையனை.
ம்.
அப்புறம் இவங்க வந்து அந்த டைமில் தான் இளையராஜா சொல்கிறாரு, அவங்க அண்ணன் மருதானின்னு ஒரு படம் பாஸ்கர் ஆரம்பிச்சு நின்று போச்சு.
ஆமாம், மருதாணி. ம்
அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார். இளையராஜா வாங்க நான் மூகாம்பிகா போகிறேன்னாரு. நான் வரலன்னா, இல்லை வாங்கன்னு கூப்பிட்டு போனார். போகிற வழியில் சொன்னார், இந்த மாதிரி அண்ணன் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், இந்த படத்தை அண்ணனுக்கு கொடுத்துடலாம்னு. சரி ஓகே. நாங்கள் இங்கே ஒரு ஆஃபீஸ் எடுத்து வச்சுருந்தோம், நம்ம பில்டிங் எதிரிலேயே. அது வந்து பார்த்தாரு, இது என்ன இதுதான் ஆஃபீஸ் என்ன? இல்லை நான் வீடை மாற்றிக்கிறேன். அப்போ மலை பெருமாள் கோயில் தெரு மந்தவெளியில் இருந்தார். அலைகள் இதில் படம் போச்சு, இந்த ஆஃபீஸும் அவர் வந்து நான் டேக் ஓவர் பண்ணி இது வீடு மாற்றிக்கிறேன்னாரு. வீடு இங்கே வந்துட்டார். அப்படி இருந்தபோது பாரதிராஜா கேட்டார், என்ன மாறிடுச்சு, கை மாறிடுச்சான்னாரு. இல்லை கேட்டார், கொடுத்தேன். இப்போ இந்த படத்தில் நீங்கள் நடிக்கணும்.
ம்.
அப்படி தான் அலைகள் இதில் நடித்தேன்.
ஓ, உங்களுக்கு நடிக்கணுங்கிற எண்ணம் இல்லை?
எனக்கு பயம்
இல்லை இல்லை, முதல்ல எல்லாம் எந்த எண்ணமும் இல்லை, பயம்தான்.
பயம்
ஓஹோ, இல்லை ஆசை இருந்துச்சு, அதுவும் இல்லை.
இல்லை.
ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா அப்போ அந்த டைமில் வந்து லைஃப்பில் வேறு ஏதாவது ஆகணும்னு தவிர இந்த ஆர்டிஸ்ட் ஆகணும், நடிக்கணும், இந்த எண்ணங்கள்லாம் எனக்கு கிடையாது.
ம்
நல்ல வசதியான வாழ்க்கை பெருக்கிக்கணும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மூடு இருந்தது.
அந்த படத்தில் நடிக்க சொல்லும்போது அதுக்கு ஒய்ஃபும் ஒத்துக்கலை. ஏன்னா அவங்க வந்து வெளியில் சினிமாவை பற்றி தெரிஞ்சதுனால ஒத்துக்கலை. அப்புறம் பாரதி வந்து கன்வின்ஸ் பண்ணார், படம் பண்ணோம். பாலிடார் Thiagarajan இருந்தேன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் அலைகழுதில் தியாகராஜனாக மாறினேன்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் மம்பட்டியான் ஒரு படம், மம்பட்டியான் Thiagarajan, சினிமா தத்து எடுத்துக்கிச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போது அனுராதா ஸ்ரீராம் எழுதின அணைப்புன்னு ஒரு படம், அந்த படம் அனுராதா ஸ்ரீராம்
ம். அனுராதா. அப்படியா? இல்லை இல்லை.
அணைப்புன்னு ஒரு புக்கு. அதை வந்து நானும் பூர்ணிமா பாக்கியராஜும் 2 நாள் ஷூட் பண்ணோம்.
ஆ. ஓ, அது சிறை.
கேளுங்க,
ஆ.
டைரக்டர் சொன்னார், இந்த கேரக்டர் நீ சரியில்லை, ராஜேஷ்னு ஒருத்தர் இருக்கார், நான் அவரை வச்சு பண்ணி சிறைன்னு ஒரு படம் நீங்கள் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னொரு அனுபவம் இருக்குது எனக்கு, என்னன்னா
அனுராதா ரமணன் சாரி.
அனுராதா ரமணன்.
ஆமாம்
அப்போது அந்த சிங்கர் பேர் ஞாபகம் தான் இருக்குது பாரு, அனுராதா ரமணன்.
ஆமாம் ஆமாம். நீ
அதுக்கப்புறம் நீங்கள், நான், ஸ்ரீதேவி 3 பேர் சேர்ந்து தேவியின் திருவிளையாடல்னு ஒரு படம் பண்ணோம்.
ஆமாம். தேவி திருவிளையாடல். ஆமாம்
தேவியின் திருவிளையாடல் பண்ணும்போது நீங்கள் வந்து அப்படி நான் முதல்ல ஒத்துக்கலை. ஏன்னா இந்த ராஜா வேஷம் நான் தாடி எடுக்கணும், நான் நம்ம எடுக்க முடியாதுன்ட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காலத்தில்
ஏன் இந்த தாடி எப்பவுமே வச்சுருப்பீங்களா?
இல்லை, தாடி வைக்க சொன்னது பாரதி தான். பாரதி ராஜா தான்.
ஓஹோ.
நீங்கள் வந்து ரொம்ப இன்னசென்ட் ஃபேஸாக இருக்குது, எனக்கு ரஃபான அலைகள்.
ஆ. இல்லை அலைகள் இதில் இல்லை.
அப்போ தான் நான் தாடி வச்சது முத முதல்ல.
ஆ சரி சரி. ம்
அதுக்கப்புறம் அது ஒரு சிம்பாலிக் ஆகி போச்சு. தாடி எடுத்தேன்னா சின்ன பையன் மாதிரி ஆகிடும். நான் தேவியின் திருவிளையாடலில் தாடி எடுக்க சொன்னார் KS Gopalakrishnan, முடியாதுன்ட்டேன்.
ம் ம் ம். ஆமாம். தேவியின் திருவிளையாடல்.
சரி பரவாயில்ல அப்படின்னு நடிங்கன்னாரு. நான் உட்காந்துட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் ஸ்ரீதேவி இருக்கும், உங்கள் சீன் வரும், வரும்போது அப்படியே பார்க்கும், அப்படியே சிவாஜி மாதிரி இருக்கார்ல.
ம். அடடடா.
நான் அவரை முத முதல்ல பார்க்கும்போது குட்டி சிவாஜின்னு தான் கூப்பிட்டேன். ஏன்னா அந்த வாய்ஸு, அந்த கம்பீரம், நடை, இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு அவதாரமாக சிவாஜி அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ஆமாம்
அதை வந்து அடிக்கடி நீங்கள் சோலோ ஷாட் வைக்கும்போது என் பக்கத்தில் உட்காந்துருக்கோம், அப்படியே சிவாஜி மாதிரி இருக்கார்ல, அதே மாதிரி டைலாக், அதே மாதிரி வாக்கு அப்படின்னு அந்த அம்மா ஸ்ரீதேவி அப்போ அப்ரிஷியேட் பண்ண ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
நான் நினைக்கிறேன் 82ன்னு நினைக்கிறேன், 82.
82 தான். Correct correct. ம்.
அதுக்கப்புறம் அப்படியே போச்சு. நிறைய படங்கள் பண்ணேன். காவல்னு ஒரு படம்.
இந்த ஆங்கில படம் மாதிரி நடிக்கிற நடிப்பு எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க?
சின்ன வயசில் நான் நிறைய கிளின்டூஸ் படங்கள் பார்ப்பேன்.
ஓஹோ.
நிறைய இந்த வெஸ்டர்ன் ஃபிலிம்ஸ் எல்லாம் எங்கள் ஸ்கூலில் வந்து வீக்கில் வந்து இது ப்ரொஜெக்டர் கொண்டாந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், வெஸ்டர்ன் ஃபிலிம்ஸ். ஆ. ம்
அந்த வெஸ்டர்னுடைய ஒரு இது எனக்குள்ளே வந்து
ம். அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஒரு எக்ஸைட் ஆக மாட்டேங்கிறீங்களே, ஏன்? ஒரு கண்ட்ரோல்டு எமோஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு.
அது என்னுடைய லைஃப்பில் நடந்த சில சோகமான விஷயங்கள் தான்.
அப்படியா? ட்ராஜிக்கா?
ட்ராஜிக்னா கஷ்டமான வாழ்க்கை.
இல்லை, அது எப்படி ஃப்ரோசன் ஆகும்?
ஃப்ரோசன் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, இதுதான் நம்மளுடைய ஸ்டேட்டஸ். இதுக்கு மேலே நம்ம வந்து அலட்டிக்கிறதுல ஒன்றுமே இல்லை, ஷோ பண்ணுறதுல ஒன்றுமே கிடையாது.
இல்லை, ஒரு நடிகர்னா எக்ஸைட்மெண்ட் இருக்கும், நார்மல் ஸ்டேட் இருக்கும், அப்நார்மல் இருக்கும். எதுவுமே இல்லாமல் ஒரே டைப்பில் இருக்கீங்களே.
நான் என்னை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன் அந்த மாதிரி.
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அது காரணம் என்னென்னா, திடீர்னு வந்த வாழ்க்கை கிடையாது. நான் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவித்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்த ஒரு பாட்டு தான் சினிமாவுக்கு வந்திருக்கேன்.
ம்.
இது எல்லாம் எதை பார்த்தாலும் எனக்கு ஒரு சாதாரணமாக தான் தெரியும்.
ரொம்ப பெருசாக இது பண்ணிக்க மாட்டீங்க.
தெரியும்.
அப்புறம் நீட்டாக வச்சுருக்கணுங்கிற குணம் எப்படி வருது உங்களுக்கு?
அது நிறைய ட்ராவல், ஓவர்சீஸ் ட்ராவல், ரோடுகளை பார்க்கும்போது அதான் ஓவர்சீஸ் ட்ராவலு, ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது ஒவ்வொரு ஆஃபீஸ் எப்படி வச்சுருக்காங்க, ஒவ்வொரு இடங்கள் எப்படி க்ளீனாக இருக்குது, அந்த அந்த விஷயங்களை மெயின்டைன் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு அதை வந்து இந்த பில்டிங்கே வந்து எங்களுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு 30 பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
இல்லை, நீட்டாக அது ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும். சரி. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ.
அதை வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 3 பேர் இருக்காங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர், அது it has to be clean.
ம். இது அதிகமான தேவையில்லாத பொருள்லாம் இருக்காது.
இருக்காது.
ஆமாம், அப்படி தான் வச்சுருக்கீங்க. அதை பார்த்தேன் நான். வீடும் சுத்தம், உங்களுடைய இது. அப்புறம் சாப்பாடு எப்படி குறைவாகவே சாப்பிட்றீங்க?
அதுவும் சின்ன வயசுலேருந்து அது ப்ராக்டிஸ் ஆச்சு. இப்போ நீங்கள் ஓவர்சீஸ்லாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா அதிகமாக சாப்பிட முடியாது.
ஆ, ஆமாம்.
பிரேக்ஃபாஸ்ட்டும் ஏதோ ஃப்ரூட்ஸு, ப்ரெட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். மத்தியானம் சாப்பாடும் அது மாதிரி தான் இருக்கும். சூப்பு அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ். இது அப்படியே ஒரு சைனீஸ் சாப்பாடு சாப்பிட்டு பழகியாச்சு. அதனால் கண்ட்ரோல்டாக காலையிலையும் கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம், ஈவினிங் கொஞ்சம் அப்படி சாப்பிட்டு ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. அதனால தான் சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் பாக்ஸராக இருந்தேன்.
ஓஹோ, பாக்ஸிங்கா?
பாக்ஸிங்கில் பயங்கரமாக, ஏன்னா ஒரு பேச்சு அது சொல்கிறேன், அந்த அந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறேன் உங்களுக்கு.
அது எம்ஜிஆர் கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணார்ல. ஆமாம். ஆ.
பாக்ஸராக இருந்தேன். அப்போ அலைகளுவதில் பெரிய ஹிட்டாகி ஓடுது. என் பாக்ஸர் குரூப்பெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு கண்டிப்பாக ஒரு பாக்ஸிங் ஸ்டேஜ் பண்ணணும்னு சொல்லி எம்ஏஎம் திடல்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதில் போஸ்டர்லாம் அடித்து Thiagarajan ஃபோட்டோலாம் எடுத்து பாக்ஸிங் ஃபோட்டோலாம் போட்டிருந்தாங்க. அப்போது சில்வர் ஜூப்ளி அலைகள் அதுக்கு எம்ஜிஆர் வர நீங்கள் வந்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வந்திருந்தேன்.
அப்போ அந்த ஃபங்க்ஷனில் சொல்கிறாரு, Thiagarajan நீங்கள் வந்து பாக்ஸர்னு எனக்கு தெரியும், ஆனால் இனிமேல் வந்து பாக்ஸிங் போகக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னா உங்களை நம்பி படம் எடுக்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் அவஸ்தைப்படுவாங்க, இது என்னுடைய வேண்டுகோள் இல்லை, கட்டளைன்னு.
ம். ஆமாம் ஆமாம். ம். கட்டளை.
அன்னைக்கு நிறுத்தினது தான் பாக்ஸிங்.
ஓஹோ. அலைகள் இதில் வந்து முத முத போகும்போது அந்த ஒரு பயம் இருக்குமே உங்களுக்கு, கேமரா இருக்குது அப்படின்னா.
எனக்கு அது தோணவே இல்லை. ஏன்னா பாரதி ராஜா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு.
சரி. ஆ.
கதையை ஃபுல்லாக கேட்டிருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு கேரக்டரும் செலக்ட் பண்ணும்போது நான் கூட இருக்கேன். கேமராமேன் ஃப்ரெண்டு.
ம்.
ஃபஸ்ட்டு ஷாட் வைக்கும்போது இது எப்படி வருமோ இல்லையோன்ற ஒரு தயக்கம் இருந்தது. ஆனால் நான் வந்து இந்த சினிமாவை வந்து ரெக்கார்ட் கம்பெனியில் இருக்கும்போது ரீ ரெக்கார்டிங்கில் வந்து டைரக்டர்ஸ் உட்காந்து எப்படி ஷார்ட்ஸை கட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி கேமராவை பார்க்கணும், எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து ஒரு உள் வாங்கிக்கிட்டேன் அப்போவே. அதனால் எனக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஷாட் வைக்கும்போது அந்த பயம் வரல.
பயம் இல்லை. சிலுக்கு கூட நடிச்சது.
ஆமாம். முதல் டைலாக் என்ன ஞாபகம் இருக்கா?
இல்லை, ஃபஸ்ட்டு எனக்கு டயலாக் இல்லை. ராதாவும் கார்த்திகும் ஒரு பீச் ஓரத்தில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பைக்கில் வருவேன். என்னை பார்த்தோன்னா ராதா வரும், பைக்கில் ஏற்றிக்கிட்டு போகிற ஷாட்டு.
ம். நீங்கள் நடிக்கும்போது எனக்கு ஓம்புரி ஞாபகம் வந்துச்சு. முத முத நீங்கள் நடிக்கும்போது ஒரு கரெக்டாக ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு அப்படின்னு. அப்புறம் தான் பார்த்தேன் எந்த பாதிப்பும் இல்லாத நடிகை. இப்போ நான்லாம் எம்ஜிஆர், சிவாஜி, எம்ஆர் ராதா 3 பேர் பாதிப்பு இருக்கும் என்கிட்ட.
மூணு பேரை விட உங்களை இன்றைக்கும் நான் சிவாஜியை தான் பார்க்குறேன்.
ஏன்னா மூளையில் வந்து ம் அப்படியா?
நீங்கள் வந்து அவர் நடித்த படங்களை திரும்பியும் நீங்கள் ரீமேக் பண்ணி நீங்கள் நடிக்கணும்.
ஆமாம். ஏன் அவரை பயோபிக்கே நான் என்ன வச்சு எடுக்கலாமே, செய்ய மாட்டேங்கிறாங்களே.
செஞ்சிருவோம், உடனே செஞ்சிருவோம்.
ஆ
சீரியஸாக சொல்கிறேன்.
அப்படியா?
இன்றைக்கி அவருடைய ஃபேஸ் லுக் இருக்கிற ஒரே ஆர்டிஸ்ட் நீங்கள் தான் இன்றைக்கி.
ஆமாம், ஒரே ஆள் நான் தான்.
ரெண்டாவது அதே மாதிரி பாடி
இல்லை, இந்த சாவித்திரி அம்மா கூட அவ்வளோ ரிலேட் இல்லை. ஆனால் அப்படியா?
நீங்கள் ரெடின்னு சொல்லுங்கள், நான் பயோபிக் எடுத்துடுறேன். சீரியஸாக நம்ம ஒரு 4 ரைட்டர்ஸ் வச்சு எழுத வைப்போம், உங்களை பயோபிக் எடுப்போம்.
ஆ சரி சரி. ம் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப. ஏன்னா லைஃப்பில் வந்து பெரிய ஆமாம்
அது நான் அவருக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயமா இருக்கும். காரணம் என்னென்னா, நான் வந்து கருடா சௌக்கியமானு ஒரு படம் சிவாஜி சார் கூட நடிக்கணும்னு கூப்பிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் சொன்னேன், ஐயோ நான் வரல, என்னை விட்டுருங்கன்ட்டேன். நான் இப்படி ஒரு 2 வாரம் போச்சு. அப்புறம் சார் கூப்பிட்றாரு உங்களை வாங்கன்னாங்க. சரின்னு போனால் அங்கே சத்யா ஸ்டுடியோஸில் மேக்கப் ரூமில் இருந்தார். உட்காந்தோடனே
அது எம்ஜிஆர் மேக்கப் ரூம். ஆமாம்.
கேட்குறாரு, என்ன நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களாமே அப்படின்னாரு. நடிக்க மாட்டேன்லாம் சொல்லலை, எனக்கு பயம் உங்களோட. நான் எதுக்கு பயம்? நீங்கள் நல்லா நடிகராச்சே, ஒன்றும் பயப்பட வேணாம், நீங்கள் வாங்கன்னாரு. அப்புறம் போய் கருடா சௌக்கியமா படம் நடித்தேன். அதில் என்னை கூப்பிட்டு பக்கத்துலேயே உட்கார வச்சுக்குவார். அப்போ அந்த ஆஃப்ரிக்காலாம் நிறையா ட்ராவல் பண்ணதுனால பிரேஸ்லெட்ஸ் ஹெவியாக இருக்கும், கழுத்துலலாம் ஒரு 4-5 செயின் இருக்கும், ஹெவி வாட்ச் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
காலையில் வந்து பார்க்கும்போது வணக்கம் சொன்னேன், வாடா நகைக்கடை அப்படிம்பார்.
சரி,
அவர் சொன்னது என்னமோ பளிச்சு ஒரு கடை.
வச்சு நகை கடையே வந்துருச்சு பாருங்க.
அது இது கட்டினதுக்கு ஏன் நகைக்கடையை கட்டினேன்னா, பேங்காக் போயிருக்கும்போது ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட், 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நகை கடை. மக்களெல்லாம் அதை பார்க்கறதுக்கு வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் ஜுவல்லரி ஸ்டோருன்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு ஜனங்க போவாங்க. அது டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி. அது போய் பார்த்தா 20,000 ஸ்கொயர் ஃபீட்டு, 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வேர்ல்டு லார்ஜஸ்ட்ன்றானே, நம்ம ஒன்று பெருசாக பண்ணோம்னு சொல்லி தான் இதை 1,78,000 square feet world's large Limca Guinness புக்கில் ரெக்கார்டில்.
ம் ம் ஓ ஓ சரி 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 சரி. ஓ, ரொம்ப 9 படம் நடிச்சிங்க 81ல். ஹிந்தி, தமிழ், தெலுங்கு இதெல்லாம். ஹிந்தி எப்படி தெரியும்?
ஹிந்தி வந்து நான் எனக்கு நிறைய நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க.
சரி.
அவங்க வீடுகளில் அங்கே இங்கே பேசும்போது நிறைய ஹிந்தி வார்த்தைகள், அந்த ஹிந்தி படங்கள் நிறைய பார்ப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
ஹிந்தியை டெவலப் பண்ணிக்கிட்டேன் நான்.
அப்போ தெலுங்கு?
தெலுங்கு அதே மாதிரி.
ஓ ஓ ஓ சரி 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 சரி. ஆ
தெலுங்கு ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டது தான். அது கூட ஒய்ஃப் வந்து ஃபாதர் தெலுங்கு, மதர் தெலுங்கு.
ஆமாம் ஆமாம், தெலுங்கு தெலுங்கு.
தெலுங்கு பத்திரிகையில் வர விஷயங்களை படித்து காமின்னு கொடுப்பேன். அந்த அம்மா அப்படியே வாங்கி படிச்சுக்கிட்டே இருக்கும். சொல்லு படி சொல்லுங்கிற நீ வாட்டில் படிக்கிறேன்னா போயா அப்படின்னு தூக்கி போட்டு போயிடும். அப்படியா எது சொல்கிறேன் கற்றுக்கிறேன்னு சொல்லி போய் ஒரு வெறியில் கற்றுக்கிட்டது தான் தெலுங்கு.
தெலுங்கு கற்றுக்கிட்டீங்க, பேச தெரியும்.
ஆமாம், ஃப்ளூயண்ட்டாக பேசுவேன்.
ஆடாடாடா, ஆ ஆ, சரி சரி சரி, பெரிய விஷயந்தான்.
அதுக்கப்புறம் நியூ டெல்லின்னு ஒரு மலையாள படம் பண்ணேன்.
ஆ
அது ஒரு பயங்கரமான ரோல் அது. அந்த படத்தை வந்து ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயும் ரீமேக் பண்ணாங்க. அந்த ஒரு ரோலை மட்டும் நான் பண்ணேன், தமிழில் பண்ணல.
ம்.
அந்த அந்த பவர்ஃபுல் ரோலால் எல்லா மலையாளிஸ்க்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, உங்களுக்கு ஒரு ஃபேஸ் வந்து ஒரு 3-4 லாங்குவேஜுக்கு ஒத்து போயிடும். இல்லை, உண்மை உண்மை. சில பேர் வந்து இப்போ நான்லாம் பக்கா தமிழியன் ஃபேஸ் தான் இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி யோசிச்சு.
அப்படி கிடையாது.
ஆ
நீங்கள் வந்து உங்களை அடாப்ட் பண்ணிக்கிட்டு எந்த லாங்குவேஜ் பண்ணாலும் உங்களுக்கு சூட் ஆகும். தெலுங்கு பண்ணிங்கன்னா தெலுங்குக்கார மாதிரியே இருப்பீங்க, ஹிந்தி பண்ணால் ஹிந்தி மாதிரி தான் இருப்பீங்க.
அப்படியா? ஆ ஆ ஆ.
உங்கள் ஃபேஸ் எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகும்.
ஓஹோ,
நம்ம அந்த லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி நடை உடை பாவனை மாற்றிக்கிறது தான்.
அப்படிங்கிற மாதிரி. ஓகே.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.